ஓம் கிளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மதரதானிய சம்ருத்தமே தேகி தாபய ஸ்வாஹா. காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி சரராசி மகர ராசி. இந்த ராசிநாதன் சனீஸ்வர பகவான். இங்கு ஆட்சி பல பெறும் அற்புதமான ராசி இந்த மகர ராசி. இந்த ராசிநாதன் சனீஸ்வர பகவான். இப்ப ராசியில் பிறப்பவர்கள் உழைப்பினால் உயரும் உத்தமர்கள், உலகை ஆளும் வல்லவர்கள், நட்பினாலும் வல்லவர்கள், உழைப்பினாலும் வல்லவராய் தெரிந்து உலகத்துக்கு ஒளிகொடுக்கும் உத்தமராய் இருக்கின்றார்கள். இந்த ராசியில் திருவோணம் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானின் நட்சத்திரமும் உத்திராடம் நட்சத்திரமும் அவிட்டம் நட்சத்திரமும் ஆயத்தமாய் பிறந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இவர்கள் நாட்டை ஆள்வதிலும் கெட்டிக்காரர்கள், உலகத்தை ஆள்வதிலும் கெட்டிக்காரர்கள், ஊரை வீட்டை கட்டி காப்பதிலும் நல்லவரும் வல்லவருமாய் இருந்து உழைப்பினால் உயரும் மகா உத்தமராய் இருக்கின்றார்கள். உழைப்பில் சுழைப்பை ச சலிக்காதவர்கள். இந்த ராசியில்தான் செவ்வாய் பகவான் அதி உச்சம் பெறும் அற்புதமான ராசி இந்த மகர ராசி. இந்த மகர ராசிக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய யோகாதிபதியும் பத்து என்று சொல்லக்கூடிய ஜீவனாதிபதியும் ஒரு கோணத்துக்கும் ஒரு கேந்திரக்கூடிய சுக்கிர பகவான் பதினொன்று என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை கடந்த இரண்டு நாட்களாக இருந்து கொண்டு அவருடைய செவ்வாய் பகவானும் உங்கள் ராசிக்கு எட்டு கூடிய பணபரஸ்தானத்தின் சூரிய பகவானும் இணைந்து ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தை வரும் இருபத்தி ஓர் நாட்கள் பார்ப்பதால் இந்த இருபத்தி ஓர் நாட்களுக்குள் மகர ராசிக்கு மகா உன்னதமான ராஜயோகமும் மிகப்பெரிய தனபரமும் ஆளடிமை ஐஸ்வர்ய யோகமும் கிடைக்க போகுது. இப்படி ஒரு தனயோகம் நடப்பது இனிமேல் பன்னிரெண்டு வருடம் ஆகும் சகோதர சகோதரர்களே. ஏனெனில் உங்கள் ராசிக்கு இரண்டு பதினொன்று கூடிய குரு பகவானே அதிசார குரு பயிற்சினால் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அவருடைய உச்ச பார்வையை லாபஸ்தானத்தை பார்ப்பதால் யோகங்கள் பல பெருகி ஆயத்தமான ஐஸ்வர்ய யோகம் கிடைக்கும். சிலருக்கு குபேர தனயோகம் கிடைக்கும், சிலருக்கு அரசியலில் ராஜாங்க பதவியோகம் திடீரென கூப்பிட்டு கொடுப்பார்கள், சிலருக்கு நாடாளும் மன்னராகவும் பேர் புகழ் போட்டும் தென்னவராகவும் இருப்பார்கள். சில கணவன் மனைவிகள் நல்ல அனுநியமும் அன்பும் பிறகு மாணாக்கர்கள் படிப்பில் நல்ல உயர் மதிப்பெண் கிடைக்கக்கூடிய நேரமும் படிப்பு உயர் பதிவில் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய நேரங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் வருகின்றது. ஏனெனில் உங்கள் ராசிக்கு ஜீவனாதிபதி சுக்கிரன் அல்லவா? அந்த சுக்கிரன் பகவானை உங்கள் ராசிக்கு இரண்டு படை குரு பகவான் பார்ப்பது விசேஷ தனயோகம். அஷ்டலட்சுமி கடாட்சமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி, ஜெயலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்ய லட்சுமி கடாட்சம் பெற்று இந்த மகர ராசிக்காரங்க வரும் இருபத்தி ஓரு நாட்களுக்குள் ஏடில்லா செல்வாக்கு யோகம், திடீர் ராஜயோகம், திடீர் பணக்கார யோகம் விட்டு முதலாளி ஆகிற நேரம் வருவது. ஏற்கனவே தொழிலாளியாக இருப்பவர்கள் முதலாளியாக மாறக்கூடிய நேரமும், தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய எக்ஸ்டென்ஸ் என்று சொல்ல விரிவுபடுத்தக்கூடிய நேரமும், உங்களுடைய பிரான்ச்சஸ் என்ற தொழில் ஸ்தானத்தை வெளிமாநில வெளிநாட்டுகளிலும் எக்ஸ்டெண்ட் பண்ணுற அளவுக்கு மிகப்பெரிய தனவரவு, பணவரவு, பொருள் வரவு குவியக்கூடிய நேரங்களெல்லாம் அற்புத தனயோகம் கிடைக்க போடு சகோதர சகோதரர்களே. இந்த காலகட்டங்களில் நீங்கள் முடிந்தால் இந்த சுக்கிரபட்சி யோகஸ்தலம் என்று அழைக்கப்படும் திருச்சி ஸ்ரீரங்கத்தில் உள்ள ஸ்ரீ ரங்கநாதர் ஆலயம் முடிந்தால் சென்று வாருங்க. அவருடைய பாத தரிசனத்தை பார்த்து ஓ ரங்கநாதரை போற்றி என்று ரங்கநாதரை ரங்கநாச்சியாரையும் வழிபட்டு அங்குள்ள பசுமாட்டிற்கு நீங்கள் அகத்திக்கீரை வாழைப்பழம் கொடுத்து வாழை தொட்டு வணங்கி வாருங்க. உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகம் கிடைத்து, ஈடில்லா தனயோகம் கிடைத்து, மிகப்பெரிய தனபரவு பொருள் வரவு குபேர ராஜயோகம் பெற்று மிகப்பெரிய ராஜாக்கள் பட்டியலில் இருபத்தி ஒரு நாட்களுக்கு வருவது உண்மை. ஏனெனில் உங்கள் ராசிக்கு மூன்றாம் பற்றி முயஸ்தாந்தி தனாதிபதியான சனீஸ்வர பகவான் இருப்பதும், உங்கள் ராசிக்கு எட்டாம் பட்டில் கேது பகவான், ரெண்டாயிரத்தி ராகு பகவான் இருப்பதும் மிகவும் தன யோகம் ஆகும். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டிலேயே நான்கு கூடிய செவ்வாய் இருப்பதனாலும் மிகப்பெரிய தனயோகமெல்லாம் கிடைக்கக்கூடிய நேரங்களும் ஆல்ரெடி ஐஸ்வர்ய நேரங்களுக்கு மிகப்பெரிய ராஜாக்கள் பட்டியலில் வரும் இருபத்தி ஓரு நாட்களுக்குள் இந்த மகர ராசிக்காரங்க வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.